இல்ல, ஏதாவது இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன சொல்றது?
நான் பண்ண
நான் இவங்க பண்ணுவாங்க.
இங்க பாருங்க, வர போறவங்க கிட்ட முதல்ல இப்படி எல்லாம் பேச நிப்பாட்டுங்க.
ஓகே, நான்
அவங்க அவங்க Dress அவங்க அவங்க உரிமை, ஓகே?
ஓ, அப்படியா விஷயம்.
உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும்.
நான் இந்த Dress அரை
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் அணிறது வந்து என்னோட தனிப்பட்ட உரிமை, எனக்கு சுதந்திரம் இருக்கு, நான் எப்படிப்பட்டாலும் ட்ரெஸ் போடுவேன், எங்கே வேணாலும் சுற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அந்த பூ மார்க்கெட்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்கே ஏற்கனவே நிறைய தப்பு நடந்திருக்குதுமா, அது மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது, போட்டதால வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூலாம் வருது, இப்போ தொடர்றது தேவையில்லாம விஷயம்லாம் நடக்குது, அதனால ட்ரெஸ் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டுட்டு கரெக்டாக வாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இல்லை நான் அப்படி தான் வருவேன், என் சுதந்திரம் அப்படின்றாங்க. இதை வந்து நான் என்னை பொறுத்த வரைக்குமே ட்ரெஸ் கரெக்டாக நல்லா போட்டு வரணும்னு தான் நான் சொல்லுவேன். அரைகுறையாக போட்டு வந்தேன்னா பார்க்குறவங்க ஒரு மாதிரியா பார்க்க தான் செய்வாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வந்து ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே சுத்திட்டு இருந்து நாளைக்கு என்ன தெரியுமா ஆகும்?
இப்போ நீ கெடுத்து இல்ல.
நானா? அடி போடி போண்டா கோழி.
ஓடி வாங்க, ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க, எனக்கு எடுத்துட்டாங்களே.